இன்றைக்கு காரணம் சொல்லுவாங்க, அது அந்த சாராயம், இது இந்த சாராயம். இன்றைக்கு புதிய புதிய பெயர்கள், புதிய புதிய மதுகள், சின்ன சின்ன பிள்ளைகள், வாலிப சமுதாயங்கள், வாலிபர்கள், எதிர்காலத்தில் வளர வேண்டியவர்கள், சமூகத்தை கட்டி ஆள வேண்டியவர்கள், இந்த உம்மத்தையே வழிநடத்தக்கூடியவர்கள், இவங்களையெல்லாம் கொண்டு போய் இதுக்குள்ள மாட்டி விட்டான். இன்றைக்கு உம்மா வாப்பாவுடைய கண்ணீர், பெற்றவங்கட கண்ணீர் எல்லாம் கை காட்டினதுக்கு பின்னால வாரது. இவரை கொஞ்சம் திருத்தேலாதா, இவரை கொஞ்சம் மாத்தேலாதா, இவர் அல்லாஹ்வோட தொடர்பா கேளாதா? சகோதரர்களே, இதுக்கு தான் சொல்றது, உங்களோட பிள்ளைகள் உங்களோட அமானிதங்கள். பெக்கிறது, வளர்க்கிறது, அங்க அந்த கடையை கூட்டிட்டு போறது, இந்த கடையை கூட்டிட்டு போறது, அந்த மோலு கொண்டு போறது, வெளிநாட்டுக்கு ட்ரிப் கொண்டு போறது, இதெல்லாம் அல்ல கடமை. அந்த பிள்ளைகளுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தீங்களோ இல்லையோ, தின்ன கொடுத்தீங்களோ இல்லையோ, அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய அடிப்படை விஷயம் அல்லாஹ்வோட பயம், அல்லாஹ்வோட அச்சம், மார்க்க விளக்கம், மார்க்க சட்டம், குர்ஆன்ட விளக்கம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டால் உங்களோட பிள்ளைகள் கண் குளிர்ச்சியாக வளரும், கண் குளிர்ச்சியாக வளரும் சகோதரர்களே. ஆனால் இன்றைக்கு எந்த சமுதாயத்திலையும் இல்லாத அளவுக்கு முஸ்லிம் சமூகத்துக்குள்ள இந்த போதை பரவ ஆரம்பித்து விட்டது. முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிறவங்களே பாதுகாக்கணும், அல்லாஹ் இவங்களை மன்னிக்கணும். நம்முடைய வாலிபர்களுக்காக வேண்டி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாரு யாரு இதுல ஈடுபடுவாங்களோ, இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாளையில நரகவாதியுடைய புண்கள்ல இருந்து வடியக்கூடிய சீல்களையும் சலங்களையும் அல்லாஹ் குடிப்பாட்டாமல் இருக்க மாட்டான். அல்லாஹ்ட கடமைண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்ட கடமை. உலகத்துல நீ என்ன சாப்பாடு சாப்பிட்டு இருக்கலாம், ஆனால் கியாமத்துடைய நாளையில குடி போதையில் அடிமையானாக்கள், குடி போதையை பரப்பினாக்கள், அது என்ன பேரா இருக்கலாம், மிம்பர்ல சொல்றதுக்கு பொருத்தம் இல்லை அந்த பேரெல்லாம். சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது கடமை, நரகவாதியுடைய உடம்புல இருந்து வழியக்கூடிய புண்களுடைய தண்ணி அல்லாஹ் குடிப்பாட்டுவார். குடிக்கேலுமா சகோதரர்களே? குடிக்கேலுமா? குடிக்கேலுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு பயங்கரமான விஷயம் இதெல்லாம். சமூகம் அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல் மாறிவிட்டது. சொன்ன.